தேடுவேனே.
அம்மா துடப்பும்
ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராத்திரி மணி டொக்கு தட்டிங்க. ஓகே
தாயே
பாக்காத அவளை, பாக்காத அவளை, இங்க பாரு.
தங்கம் தாயே உந்தன் தாய் குட்டி சரணாகதி
சாரி
தங்கம் தாயே
பாரு, அங்க பாக்காத அவளை. போ அப்படியே. போ, பாக்காத, இங்க பாரு, அவளை பாக்காத.
தங்கம் தாயே
போடுவா.
தனியே.
போ, பாக்காத.
ஓ, நான் ஏன் பாக்குறேன்?
மனதாபமா தங்கம் தாயே
ஆயா,
அம்மா, உன்னுடைய மகள் பத்மாவதி வாழ்த்துங்கள் அம்மா.
ஐயோ
விட்டாத, விட்டாத, போடா. போடா. நவுந்து. யாரை பார்க்க போறா? பார்த்தாதீங்க. போடு. ஆயா, கம்முனு இரு. போடு, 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 உன்ன ரெண்டு போடு. போடு, அவளை.
தனியே ஓடுறேன்.
அடங்காத போடு. கும்முடி அவளை. ஏய். போடு. ஏய். போடு, அவளை, போடு, போடு.
பாக்குறேன். ஏம்மா
வா, வா.
வலிக்குதுடா. ஆ,
அம்மா, காத்து பட்டாலே
யார்? ஐயோ, போ.
காற்று பட்டாலே கரையாதோ கரையுது ஏ மனசு உன்னாலே.
காத்து பட்டாலே கரையாரோ கரையுதே நான் காத்திருப்பேன்
என்னடா வேலை பாக்குற?
காத்திருப்பேன் கட்டி
ஏய் கையாச்சா
பட்டு உள்ள ரோசாவாம் பார்த்த கண்ண மூடாதாம் பாசமெனும் நீரச்சி அசையிலே நான் வளர்த்து அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா பட்டாறு குற்றமில்லை பாவம் இந்த புகுத்தில்லை.
அங்கல
ஐயோ
ஊரும் நீயேதான் உறவெல்லாம் நீயேதான் எனக்கு சொந்தமெல்லாம் நீயேதான்.
ஆறு பேர் ஆறு பேர் இருக்கிறாங்களா பேர மாதிரி நானும் கூப்பிடுறேன்.
பட்டு உள்ள ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதாம் பாசமெனும் நீரச்சி அசையிலே நான் வளர்த்து அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா பட்டாலும் குற்றமில்லை பாவம் இந்த பூமியிலே.
முன்னாடி வா எப்படியா
கும்புரியா விட்டாத அது நல்லா பாட்டியா ஆமா குமுறு அப்படியா குமுறு ஆயா கம்முனு ஆயா.
போப்ப போப்ப.
அப்படியே பார்த்தா என்ன பாத்துறா என்ன பாத்துறா போல் பார்த்தாடா சும்மா பார்த்தாடா.
ஒரு பொம்பளையா பிறந்தா
எங்கம்மா யாரும் தெரிய பேசிக்கிறீங்க நீங்க? எங்கம்மா யாருமா லவுடு போல் பார்த்தாத நீ சரிதா? எங்கம்மா பாம்பு போட்டாங்கன்னா தாங்க மாட்டேன். பத்தெல்லாம் ஆறுகள் கறி சாப்பிட்டுக்கிறாங்க.
ஆமா, நாம தான் பின்னாடி வச்சு வந்துட்டாங்க.
ஆ பின்னாடி வச்சோம் தாங்க முடியாது.
அதான்
என்னன்னா
பொம்பளையா பிறந்த ஒரு அடக்கம் கிடையாது.
எல்லாம்
எல்லாம் பிஞ்சிலே போயிட்டு போய்க்குதுங்க.
பிஞ்சில போய் தட்டமா வம்பாது பாத்தியா?
மொத்தம் பைத்து போய்க்குதுங்க.
வா வா விடு விடு, உனக்கு ஜாஸ்தா. ஆ பைத்து இருந்தா தான் டக்கு டக்குன்னு சாப்பிட முடியும்.
ஒரு பெண்ணா பிறந்தா எப்படி இருக்கணும்?
எப்படி?
அடக்கமா இருக்கணும்.
அப்பா அப்பா, ஐயோ என் நெஞ்சி பொறுக்கவில்லையே.
ஏன்பா நெஞ்சு பிடிக்கிற?
ஏன்னா நீ சொன்ன அதுக்கு சொல்றேன்.
உம்மால நெஞ்சு பிடிக்க மாட்டதுக்கு அப்புறம் செத்துருவேன்.
ஐயோ அம்மா அம்மா பிடிக்க வச்சம்மா.
ஏய் இப்படி வாடி இப்படி. ஐயோ அம்மா ஜில்லுன்னு எனக்கு ஜில்லுன்னு.
மத்தியில் ஆகுது, என் கை ரொம்ப நேரம் சூடாகுது, வச்சு எடுத்துக்கிட்டா
ஏய் ஒரு பெண்ணா பிறந்தா அடக்கமா வாழணும்.
கை சூடாகுது.
அப்படி அடக்கமா வாழ தெளிய அம்மா நீங்க வயசுல பெரியவங்க, நீங்க எப்படி இருந்தீங்க ஏதா இருந்தீங்க சொல்லி கொடுங்கன்னு கேட்கணும்.
கேட்கணும் கேட்கணும் கேட்கணும்.
சாணிய அதுவா கேக்கும், நல்லா தின்னும் கொட்டிக்கின்னு.
ஆ ஆ என்ன என்ன அவ்வளோ துண்டா?
ஐயோ நம்மளா ஒரு வெஜ் கடைக்கு போனா இவன் நான்வெஜ் கடைக்கு போறான், இழுக்காம இருக்க மாட்டானா?
ஓ வச்சு நீங்க எந்த கடைக்கு போறீங்க நாங்கள் பார்க்கலையா? பார்த்தா பூத்துட்டு போடலாம்.
ஐயோ I don't like it non veg.
ஒரு Idli பத்து ரூபாய், ரெண்டு இட்லி இருபது ரூபாய்.
எங்கடா? ஆ ஆ ஏன் எனக்கு கணக்கு தெரியாதா? லூட்டா முட்டானா நானு?
இல்லம்மா சொல்றேம்மா, அந்த இட்லி கூட நீ வாங்கின மாதிரி கிடையாது, தௌல தௌல துண்டு.
நான் என்ன வாங்கினேன்?
ஆனா நீ வாங்குற இட்லி ரெண்டு இட்லி வாங்கினா ஒவ்வொன்றும் சொல்லி போச்சு.
எப்படி என்ன பாத்துக்கிறேன்? நான் இட்லி வாங்கி வாங்கி வந்து கொடுத்தோன்னே சாப்பிட்டுக்கிறேன்.
மோ நம்ம பா அது
ஆமா அம்மா ரசத்தை ஹைகோர்ட் பாப்பாத்தி எப்பேற்பட்டவோ.
மாஞ்சோத்து மகாராணி.
நான் எப்படிலாம் ஒரு நேரத்துல குட்டி நான் எப்படி இருந்தேன் தெரியுமா?
அப்பா அம்மா அம்மா எப்படி
ஒரு நேரத்துல சரி பார்த்துட்டு விட்டு, ஒரு நேரத்துல எங்க அம்மா வீட்டுல இருந்து
எங்கடா எங்க அம்மா? ஐயோ ஐயோ தலை சுத்துதுடா, தலை சுத்துதுமா.
என்னடா ஏன்
ஐயோ நான் திருவண்ணாமலை போந்தல, திருத்தணி போந்தல, திருப்பதி கூட போந்தல.
ஏன் போல?
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்த வந்துடும்.
இப்ப சார் என்ன மலையை பாத்தீங்க?
மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்துட்டு.
பார்க்காத.
அண்ணா ஒன்னில விடு.
தம்பி அவன் எது ரெடியாகிறான் பாரு. எதுக்கு எவ்வளவு வேலை நான் செய்யுது?
அப்பப்பா மாமா மாமா அங்க போவாதம்மா, மழை பெய்யுதுமா, பிளீஸ் நீ நினைச்சா மோ அப்புறம் உனக்கு ஜென்னி வச்சு நான் தாம்மா.
ஒரு பொம்பளையா பிறந்த இல்லடா. எனக்கு தேவை என்ன தெரியுமா? எனக்கு ஜென்னி நான் வைக்கட்டும், யாருன்னா வந்து எனக்கு எதனா என்னன்னா வச்சா கூட பரவாயில்ல.
ஓ அப்புறம் நான் தாம்மா செய்யணும், நான் நான் தாம்மா செய்யணும்.
என்னடா ஜென்னி? நான் பாக்கிறது ஜென்னியா கிண்ணியா?
இல்லம்மா அப்புறம் எனக்கு முடியாதும்மா, என்னால முடியாதும்மா.
குட்டி அமைதியாரு.
ஜவுடியா
நான்
உனக்கு எது அவங்க தான்.
ஆமா ஆமா கொஞ்சம் அந்த குரூப்ல கொஞ்சம் பாத்துக்கணும்.
ஆமா அந்த அந்த குரூப்லாம் பாரு, அந்த குரூப் தான் ரொம்ப தீவிரமா இருக்கு.
ஏண்டா எவ்வளவு வேலை நான் செய்யுது?
ஓ ஆமாமா
ஒரு நேரத்துல எங்க அம்மா வீட்டுல இருந்து வரும்போது ஏங்க அந்த லாஸ்ட் எண்ட்ல கேக்குதா?
ஆ கேக்குதோ?
ஏங்க பணமாத்துல ரெண்டு பேரும் உட்காந்துங்கிற அவரு கேக்குதா?
மரத்துல ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஆ போதும், உங்களுக்கு கேட்டா போதும் சாமி.
ஏம்பா அது ஆம்பளை பண மரமா பொம்பளை பண மரமா?
ஆம்பளை பண்ண மரம்.
இல்ல
நான் கேக்குறேன், ஆம்பளை எப்படின்னா எப்படி இருக்கும், பொம்பளை அந்த எப்படி இருக்கும்டா டாபரு.
அது ஆம்பளை இருந்தா நீட் நீட்டா இருக்கும், பொம்பளை இருந்தா குண்டு குண்டா இருக்கும்.
உங்க அம்மா தாலி அறுத்து
பொம்பளை இருந்து பணங்க, ஆம்பளை இருந்து வனாங்க, தெரிஞ்சுக்கோ.
போ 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 போ.
ஆனா ஆண்டவன் பச்சாம் பாரு எப்படி அங்கே. ஓ my God,
டேய், இதுக்கப்புறம் ஒரு வேலை கூட நான் செய்ய மாட்டேன்.
செய்யக்கூடாது.
எனக்கு நான் தலையெழுத்தா எப்படிலாம் பிறந்து எப்படிலாம் வளர்ந்து
அது அம்மா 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 எங்கோ மூளைக்காட்டுல பிறந்து போலூர்ல வந்து ஆரணி வந்து செய்யாறு வந்து இப்போ ஐயோ ஐயோ இந்த ஊர்ல வந்து ஆடிங்கிறியாம்மா.
ஏ தொடப்ப கட்ட எடுத்தா
பாய்க்கல இந்த தொடப்பு காட்டு எங்க தயார் பண்ணாங்கப்பா? இவ்வளோ துட்டுக்குதாப்பா. இது வச்சு பெருக்குனா இவ்வளோ மண்ணு சேரும். தொடர்ந்து ஒரு ஐம்பது குச்சி இருக்கும் போல இருக்குது.
யாருது பா தொடப்ப கட்ட?
சொல்லாதீங்க சொல்லாதீங்க.
உங்க வீட்டுக்கு பக்கத்து வீடா? உங்க அப்பா கிட்ட, உங்க அப்பா எங்க இருக்கிறாரு?
டேய் அவன் வீட்டு பக்கத்து வீட்டு தானா நீக்கிற.
ஏய் உங்க அப்பா எங்கடா? போய் உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு, சித்தி பாத்துன்னு.
அவன் தான் குடும்பம் குழு குழுன்னு இருக்கும் போடா. ஐயோ கண்ணை குத்திட்டா குத்திட்டா நச்சுக்குன்னு குத்திட்டா. குத்தான் குத்தன கண்ணை இவள குத்தனா பாரு. ஆனா மோ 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 அப்படி ஆட்டி பேச ஆட்டி பேச. ஆ நீ ஆடுறியா உன் கொண்ட சூப்பரா ஆடுது.
நல்லா இருக்கா?
அருமாட்டு திருமா
இதுக்காகவே இந்த கொண்டை நான் லூஸ்ல போட்டேன்.
மோ சூப்பர் திருமா பாரா எப்படி ஆட்டி போறான் டங் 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 டங்னு ஆட்டி.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது. எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
நீ என்னடா வேற ஆட்டி ஆட்டி விடுற?
அதுல எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த காலையில கடை நாய் ஓடுச்சுன்னா டொங்கு டொங்குன்னு ஆடும். அதே மாதிரி ஆடும்.
வேற எதுவும் ஞாபகம் வரலையா? இந்த கோயில் இருக்குது அதெல்லாம் சொல்லு, அதெல்லாம் சொல்லு.
போ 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 இருக்குதான் நான் சொல்ல முடியும். மெதுவாடி ஆ பச்சா மெதுவாடின்றாங்க. ஐயோ என் மேல இவ்வளோ பாசமும்.
டேய் அந்த மரத்தை எடுத்தா
ஓ தோ ஓ ஓத்தா மரம் கொஞ்சம் வீரில் விட்டுக்குது. சிஎம் சேர்த்து போகணும், ஆப்ரேஷன் பண்ணணும்.
பக்கம்தான்.
சரி சரி அமெரிக்காலேருந்து டாக்டர் வர போறாங்க. பாச்சா உமால மொத்த பார்த்தோன்னே அது பெய்யுது.
ஆமா ஆமா, ஏன் மரம் பார்க்கலையே, புது மரம்டா.
அடா பாய்ங்களே காட்டலையே. அப்படியா அப்படியா?
மேல போட்டு வச்சுக்கிறேன்.
நான் கீழ் தான் பார்க்கணுமா முறத்த?
உடம்பு கடை புரிஞ்சுக்கோ.
சரி விடு விடு விடு.
ஐயா அது புரியுது.
ஆ
ஐயோ கேட்ச் குடிக்கிறாளாட்டக்குது.
பாச்சா பாச்சா ஆ டெண்டுல்காரு டெண்டுல்கார் தங்கச்சியோ இது தோனி தங்கச்சி.
நான் போய்
இது தோனி தங்கச்சி.
நான் போய் வரதுக்குள்ள இந்த இடத்துல சுத்தம் பண்ணி வச்சு நீ கோலம் போட்டு வைக்கல.
எங்க அம்மா தூ மாட்டின்னு சாவல. ஒரு பேர் சொன்ன அம்மா பெரிய வைக்கிட்டோம். உனக்கு எனக்கும் உள்ள ஒரு மணி நேரம் வேலைக்குது.
என்ன வேலை?
உள்ள வா சொல்றேன். ஏய்
அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்து பெறாத பாடுபட்டு அந்த யமன்கிட்ட போராடி என்னை பெத்தெடுத்த தாயே அமராவதி அம்மா, நீ எங்கம்மா இருக்க? இந்த பாவி போடு கஷ்டத்தை பார்க்கணும் இல்லையா தாயே? அம்மா, நீ போன இடத்துக்கு ஒரு துளி விஷம் கொடுத்திருந்தா நானும் உன் கூடவே வந்து சேர்ந்திருப்பேன் அம்மா. இந்த பாவி இந்த கதிக்கு ஆளாக்கிட்டியே தாயே அம்மா. முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா என்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நான் உறங்க ஏன கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதான் என் பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, ஓ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா?
ஈடாகுமா
தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி களை வெட்ட நெல்லரிக்க கால் கடுக்க நீ நடப்ப நெல்லி சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டியாராட்டி களை விட்ட நெல்ல இருக்க கால் கடுக்க நீ நடப்ப நெல்லிச்சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
மாத்தி கட்ட இல்லாம விடியே நீ இருப்ப, செப்பு கட்டி வச்சிருந்து புது தோணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலினா கண்ணீர நீ வடிப்ப, ஒரு பொட்ட சாமி கும்பிட்டு திருநீர நீ முடிப்ப. என்ன தேச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப. சாயங்காலம் வீடு வந்தா வாரி கட்டி முடிப்ப. உத்தமியா நான் படிக்க உடனே தேஞ்சி அம்மா, உத்தமியா நான் படிக்க உடனே தேஞ்சி அம்மாவோ ஒத்த கல்லு மூக்குத்தியதான் அடகு வச்சியம்மா. பெத்தவளே நீதாயே கோயிலம்மா, பெத்தவளே நீதாயே கோயிலம்மா. தியாகத்துக்கு தெய்வந்தான் நிகராகுமா. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி.
தொப்புள் கொடி சொந்த தந்து தொட்டில் கட்டியாரா.
காலத்துக்கு வறுமையிலே கலங்கி நான் நின்னழுதா, கரை சேர வேணும்னு கடவுளை நீ தொழுத. ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்சு, ஆலமரமா வளர ஆணி வேற நீ நினைச்ச. சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கிக்கிட்டு, சோதனைய வேதனைய சுமந்தி நீ சோகப்பட்ட. காலத்துக்கு இங்க அப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட, காலத்துக்கு இங்க அப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட. கண்ணு போத்து காது போத்து எனக்காக துன்பப்பட்டு, வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி திருமம்மானா, பெத்த கடை உனக்குத்தா எப்படி திருமம்மா. வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி திருமம்மானா, பெத்த கடை உனக்குத்தா எப்படி திருமம்மா. பாசத்தை பட்டியல் போடணுமா அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. முன்னூறு நாள் சுமந்தி என்ன மூச்சடைக்க பெத்தெடுத்து, பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமாய் என்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நான் உறங்க ஏற கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி.
தொட்டில் கட்டியாலாட்டி
அம்மா, ஆயிரம் தான் சொந்த பந்தம் இருந்தாலும் பெத்தவங்க பெத்தவங்க தான், மத்தவங்க மத்தவங்க தானம்மா. இந்த உலகத்துல எது வேண்டுமானாலும் விலை கொடுத்து வாங்கலாம் தாயே, ஆனா பெத்த தாயை யாராலையும் வாங்க முடியாதம்மா. நான் தாய் இல்லாத அனாதை பண்ண நிக்கிறேனே, நான் தாய் இல்லாத பண்ண நிக்கிறேனம்மா. என்ன எத்தனை நாளைக்கு மாய் பெறப்பட்ட கஷ்டத்தை அனுபவிக்க போறேன் தாயே? நான் என்னைக்கு அம்மா நிம்மதியா வாழ போறேன்னு தெரியலையம்மா. அம்மா அம்மா துடப்போம் முறம் பிடித்தெறிவே,
அம்மா துடப்போம் முறை பிடித்திடுவேனே.
அம்மா துடப்போம் முறம் பிடித்தெறிவே, தொகை நாமன குளிர துடப்போம் முறம் பிடித்தெறிவே. ஆவது ஏனோ ஆயினப்படி நடப்பே, ஆவது ஏனோ ஆயினப்படி நடப்பேன், அன்னை தந்தை என்றும் மலரடியே நான் அம்மா
தொகை நான் மனம் குளிர துடப்பம் முறை பிடித்திடுவேனே.
பொன்னரிசி கோலமிட நாமன குளிர பொன்னரிசி கோலமிட ஆவது ஏனோ ஆயிரப்படி நடப்பே, ஆவது ஏனோ ஆயிரப்படி நடப்பேன், அன்னை தந்தை என்றும்
போ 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 போ. ஐயோ, போமா சும்மா இல்ல உங்க அப்பா மிஷின் போட்டு வச்சுக்கணும் அரைக்கிட்டியா? நெடி பேசுறா பாருமா.
என்னடா கோலம் போட தெரியாதா?
நான் அதுதான் கேக்குறேன்.
இல்ல ஒரு கோலம் போட தெரியாதா?
ஓ அங்க கேள் மன என்ன கேட்டுங்கிற நீ?
டேய், கோலம் போட தெரியுமா தெரியாதா?
ஆ எப்படி போட்டு வச்சுக்க அவ குழந்தை?
நன்னாடியே போட தெரியும் தெரியாது.
ஆ ஊ ஆயா தமிழ் ஆயா நீ சும்மா பேசுற நீ. நான் சும்மா பேசுது.
எந்த ஆயா?
ஆ ஐயோ அப்படியே போட்டு கீசு அப்படின்னு எங்க அம்மா குழந்தை போட்டு கீப்பாங்களே அண்ணா பேப்பராது.
என்னடா டாபர் நீயே சொல்றியா அவங்க சொல்றாங்களா?
ஓ சத்தியமா அவங்க சொன்னாங்க தேவடியா. நீ முதல் டாபர்னு சொன்ன சரியா போய் சத்தார.
ஏய் குடு,
ஆ இப்ப பாரு இப்ப பாரு குழந்தை பாருங்க, பார்த்து கத்துங்க. பொங்கல் தீபாவளி வந்தா போடுங்க, முதல் பிரைஸ் கிடைக்கும். ஆனா யாருன்னா ஒருத்தர் தான் போடணும், அப்பதான் கிடைக்கும், எல்லாம் கிடைக்காது.
ஏய் டென்ஷன் ஆயிடுவேன் நானு.
ஆ ஆயிட்டு ஏற்கனவே தான்.
இதை கூட தொடக்க மாட்டேனாம்மா?
யாரா
அது கூட கசகதல் இல்லையாம்மா?
கசகாது அவங்களுக்கே தோணிக்குது இல்லை. அப்புறம் பேர்
பா பா, வந்தால் யாரும் தூக்கி நிக்கிறாங்க.
அம்மா மாமா மாமா முந்தால தோடிக்காதுமா, மா தோடிக்காதுமா.
ஆ அவன் ஏன் முந்தான தொடக்கிறான்.